துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய கோச்சார பலன்களை பார்ப்போம். இதுக்கு முன்னாடி லக்ன ரீதியாக சுக்கிரன் எந்தெந்த இடங்களில் இருந்தது, அந்த பலன்கள் எவை என்பதை பார்ப்போம். தற்போது கோச்சார ரீதியாக தற்போது இருக்கும் சுக்கிரன் உங்கள் ராசினிக்கு எத்தனையாவது இடத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து பலன்கள் என்னென்ன என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பொதுவாக சுக்கிரன் என்பது கலத்திரக்காரகன் என்று சொல்வார்கள். அதாவது மனைவியை சம்பந்தப்பட்ட கலத்திரக்காரகன், கணவன் சம்பந்தப்பட்ட கலத்திரக்காரகன், கணவனோ மனைவியோ இவை கலத்திரக்காரகம் என்று சொல்லப்படுவதுண்டு. அதே நேரத்தில் சுக்கிரன் சுகமான ஒரு கிரகம், ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் கிரகம் சொல்லுவாங்க இல்லையா, ஆடம்பரமான கிரகம். அதனால அதையும் கருத்தில் கொண்டு கோச்சார ரீதியாக அந்த சுக்கிரன் ஜென்ம ராசியில் இருந்து 6ஆம் இடம் வரை வரும்போது எந்தெந்த பலன்களை தரும் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பொதுவாக கோச்சார முறையில் சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சரிக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு நன்மையான பலன்களையும், மற்ற ஸ்தானங்களில் சஞ்சரிக்கும் போது அசுப பலன்களையும் தரும் என்பது பொதுவான விதி. அவைகளை பற்றி தெளிவாக கீழே பார்ப்போம். ஜனன ராசியில் சுக்கிரன் இருந்தால் பெண்களால் நன்மை ஏற்படும், வாசனை திரவிய லாபம் ஏற்படும், திருமணத்திற்கான சுப காரியங்கள் கூடி வரும், பொருள் வரவு மிகுந்து காணப்படும். சுக்கிரன் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் வரும்போது கல்வியில் விருத்தி உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சியம் கூட ஏற்படும், தன நிலை உயர்ச்சி பெறும், வாக்கு மேன்மை உண்டாகும், அரசாங்க அந்யோன்யம் கிட்டும்.
சுக்கிரன் ராசிக்கு 3இல் வரும்போது நல்ல மதிப்பு ஏற்படும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், நண்பர்களினால் அனுகூலம் கூட ஏற்படும், ஆடம்பர வஸ்துகளால் ஆதாயம் ஏற்படும். சுக்கிரன் ராசிக்கு 4இல் வரும்போது விருந்து முதலிய இடங்களில் கலந்து கொள்ளுதல், உறவினர்களுடன் வரவழைத்து அவர்களோடு உணவருந்துதல், ஆடல் பாடல்களில் ஈடுபாடு கொள்ளுதல் போன்ற சுப பலன்கள் நடைபெறும். பிரயாணத்தினாலும் அனுகூலம் உண்டு. சுக்கிரன் ராசிக்கு 5இல் வரும்போது புத்திர வகையில் வாய்ப்பு ஏற்படும். அதாவது குழந்தை பேருக்குரிய வாய்ப்பு ஏற்படும். கௌரவம் சிறப்பு அடையும். தனதானிய சம்பத்தும் சேரும். சுக்கிரன் ராசிக்கு 6வது இடத்தில் வரும்பொழுது இடமாற்றம், அலைச்சல் ஏற்படும். கௌரவம் குறையும். மனைவியின் உடல் நலம் சற்று குன்றும். பிணி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். இதுவரை சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு முதல் 6ஆம் இடத்தில் இருக்கும் வரை உண்டான பலன்களை பார்த்தோம்.